தேமுதிக யார் கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
விஜயோட சொல்லுவோம்.
இந்த மாதிரி பொய் பிராடு பித்தலாட்டம் நடக்கிறத பூரா ஒழிக்கணும்னா எடப்பாடி வந்தால் தான் நல்லா இருக்கும்.
vijayakanth Vijay களத்துல இறங்கிட்டா வெற்றி பெற
வெற்றி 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 பெறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
தமிழக முதல்வராக வர்றதுன்னா விஜய்க்கு தான் இப்போ எதிர்பார்ப்பாம நிறைய இது இருக்கு.
vijayakanth பையன் இப்ப சட்டமன்ற தேர்தலில் இங்க எம்எல்ஏ போட்டிட்டா வெற்றி பெறுவாரா?
வெற்றி பெறுவாரு. ஏன்னா அவரு மதுரை தொகுதியை சேர்ந்தவர் தானே, அவர் ஊரே மதுரை தானே.
ஏடிஎம்கே கூட பிரபாகரன் கூட்டணி சேர்ந்தா இங்க தொகுதியில வெற்றி பெற சரிம்மா, இப்ப அவர் விஜய் கூட சேர்ந்தாருன்னா?
வாய்ப்புண்டு, வாய்ப்புண்டு. வாய்ப்பே கிடையாது.
திமுக கூட சேர்ந்தாருன்னா?
வாய்ப்பே கிடையாது.
தமிழ்நாட்டின் முதல்வரா யார் வர்றதுக்கு நல்லா விரும்புறீங்கம்மா?
vijayakanth மயம் வந்தா நல்லா இருக்கும் சாமி.
விஜயபிரபாகரன் அவர்கள் இங்க நின்னார்னா அவர் வெற்றி வாய்ப்பு எப்படி தம்பி இருக்கு? வெற்றி பெறுவாரா?
வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு.
vijayakanth சார் பையன் விஜயபிரபாகரன் விருதுநகர் தொகுதியில போட்டிட்டாப்ல, அப்ப thiruparankundram தொகுதியில ஓரளவு ஓட்டு விழுந்துச்சு.
ஆமா.
இப்ப மறுபடியும் அவர் thiruparankundram தொகுதியில போட்டிட்டாருன்னா வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு 100க்கு 99% இருக்கு.
தமிழ்நாட்டுல யார் முதல்வர் ஆவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு?
ரூலிங் பார்ட்டி டிஎம்கேக்கு தான் வாய்ப்பு இருக்கு.
RSA flash media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. இப்பொழுது பல கட்சிகள் வந்து முதல்வர் வேட்பாளர் முன்னிறுத்தி செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தமிழகத்தில் அடுத்து முதல்வர் யார் வரப்போறாங்கிறத இன்னைக்கு நம்ம thiruparankundram தொகுதிக்கு வந்திருக்கோம். அந்த மக்கள்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதை தவிர விஜயபிரபாகரன் அவர்கள் ஏற்கனவே விருதுநகர் மக்களவை தொகுதியில இங்க போட்டிட்டு இருந்தாங்க. அதனால அவர் மறுபடியும் இந்த சட்டமன்ற தேர்தலில் thiruparankundram தொகுதியில போட்டிட்டாருன்னா அவர் வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத அந்த தொகுதி மக்கள்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஊருக்குள்ள போய் கேட்டு பார்ப்போம். அம்மா வணக்கம்மா. உங்க பேருமா?
வணக்கம் சார். என் பேர் முனியம்மா.
எந்த ஊருமா?
அண்ணா நகர்ல இருக்கு.
திருப்பரங்குன்றமா?
thiruparankundram.
சரிம்மா, இப்ப 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அடுத்து தமிழ்நாட்டின் முதல்வரா யார் வர்றதுக்கு நல்லா விரும்புறீங்கம்மா?
vijayakanth மயம் வந்தா நல்லா இருக்கும் சாமி.
எதுக்குமா?
எதுக்குன்னா அவருக்கு அப்பா அப்படி தியாகம் செஞ்சிருக்கிறாரு. அவருக்கு பதிலாக அவங்க மயந்தே வரணும்.
அவர் என்ன மாதிரி உதவி பண்ணிருக்காங்க உங்களுக்கு தெரியுமாம்மா? அவங்க அப்பா
ஏழை எளியவர்களுக்கெல்லாம் சாப்பாடு இதுவாக கொடுத்துருக்கிறாரு, ஆதரிச்சிருக்கிறாரு, எல்லா நன்மைகளையும் செஞ்சிருக்கிறாரு சாமி. ஒன்று ரெண்டு இல்லை.
அதனால அவர் முதல்வர் என்ன வெற்றி பெற வாய்ப்பு
வெற்றி பெற அவரே வந்து இறங்கி வெற்றி பெறணும் மயம் மூலியமா.
இப்ப thiruparankundram தொகுதியில விஜயபிரபாகரன் அவர்கள் எம்எல்ஏ தொகுதி போட்டிட்டாங்கன்னா அவருக்கு வெற்றி வாய்ப்பு இங்க எப்படிமா இருக்கு?
நல்லபடியா முன்னணியா வந்துருவாருங்க.
திருப்பரங்குன்றத்துல வெற்றி வாய்ப்பு உறுதி.
வெற்றி வாய்ப்பு உறுதியா இருக்கும். ஆமாங்க.
அம்மா, இப்ப விஜயபிரபாகரன் அவர் வெற்றி பெற்று இந்த தொகுதிக்கு வந்துட்டார் அப்படின்னா உங்களை மாதிரி ஏழைகளுக்கு அவர் என்ன பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நல்லபடியா 3 நேரம் சாப்பாடு கிடைக்கணும், நல்ல இடம் கிடைக்கணும் தங்குறதுக்கு, இந்த மாச பணம் நல்லபடியா வரணும், அவ்வளவுதான். நல்ல சலுகை கிடைக்கணும், அவ்வளவுதான். அவங்க அப்பா என்னென்ன நன்மைகளை செய்தாரோ அதை விட நல்லா முன்னேற்றத்தை கொண்டு வந்து அவர் மூலியமா செய்யணும் நல்லபடியா.
தம்பி வணக்கம்யா.
வணக்கம் சார்.
உங்க பேரியா?
பேர் சரவணன்.
எந்த ஊரியா?
thiruparankundram.
தம்பி, இப்ப 2026 அடுத்த சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது.
ஆமா.
இதுல தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா திமுக, அதிமுக, தேமுதிக, தவெக, சீமான் இந்த மாதிரி 5 கட்சிகள் வந்து போட்டியிடறதுக்கு, தனியா போட்டியிடறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
ஆமாம் சார்.
அதுல யாரு அடுத்து முதல்வர் ஆகிறதுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
வெற்றி வாய்ப்பு வந்து விஜய் அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கு, நிறையா இருக்கு.
என்ன எது காரணத்துக்காக சார்?
இளைஞர் சப்போர்ட் நிறையா இருக்கு அவருக்கு, அதனாலே வர சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி vijayakanth வந்து அவர் வந்து கூட்டணி வச்சாங்கன்னா இதை காட்டி நல்லா வர்றதுக்கு சான்ஸ் நிறையா இருக்கு.
சரி, தேமுதிக யாரு கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
விஜயோட சொன்னேன்,
விஜய் கூட. விஜய் கூட கூட்டணி வச்சா இந்த தொகுதியில வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா?
வெற்றி பெறக்கு வாய்ப்பு இருக்கு, நிறையா இருக்கு.
சரி சார், இப்ப விஜயபிரபாகரன் அவர்கள் வந்து இப்ப மக்களவைத் தேர்தலில் விருதுநகர் தொகுதியில போட்டிட்டாங்க. ஒரு சில குறைஞ்ச வாக்கு வித்தியாசத்தினால தோற்று பெற்றாருன்னு ஒரு அறிவிப்பு வந்தது. அப்ப மறுபடியும் சட்டமன்ற தேர்தலில் நம்ம thiruparankundram தொகுதியில அவர் போட்டியிட்டால் அவருக்கு நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்களா?
கட்டாயமாக கொடுக்கப்படும். ஏன்னா ஏற்கனவே ஒரு தொகுதியிலேருந்து தோத்துட்டாரு, ஏற்கனவே அறிமுகம் ஆயிட்டாரு. ஆனால் கொஞ்சம் வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் இருக்கு. ஓகே, வெற்றி வாய்ப்பு இருக்கு.
இந்த தொகுதியில அவர் நின்னா வெற்றி வாய்ப்பு இருக்கு. அக்கா வணக்கம், உங்க பேருமா?
வணக்கம்ண்ணா. கோகிலா.
சரிம்மா. இப்ப 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது அடுத்து.
ஆமாம்.
இதுல வந்து திமுக, அதிமுக, தேமுதிக, அப்புறம் தமிழக வெற்றி கழகம், சீமான் இந்த 5 பேர் தமிழகத்துல போட்டியிட போறாங்க. இதுல யார் அடுத்து தமிழகத்தின் முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு நினைக்கிறீங்களா?
வாய்ப்புகள் வந்து எடப்பாடி தான் அதிகமாக இருக்கு.
எடப்பாடி தான். எது என்ன காரணத்துக்காக அவர் வருவார்னு எதிர்பார்க்குறீங்க?
என்ன காரணத்துக்கானா இப்போ லஞ்சம், ஊழல், இந்த மாதிரி பொய், பிராடு, பித்தலாட்டம் நடக்கிறத பூரா ஒழிக்கணும்னா எடப்பாடி வந்தால் தான் நல்லா இருக்கும்.
எடப்பாடி வந்தா நல்லா இருக்கும். சரிம்மா, ஏற்கனவே அவர் கட்சி ஏற்கனவே 2 பிரிவா 3 பிரிவா கிடக்கு, ஓபிஎஸ், டிடிவி அந்த மாதிரி கூட்டணி இல்லாம அவங்க தனியா அப்படி நிக்கிறாங்க போது வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா ரெட்டலைக்கு?
வெற்றி பெற வாய்ப்பு உண்டு, உண்டு உண்டு, வெற்றி பெற வாய்ப்பு.
சரிம்மா, இப்ப விஜயபிரபாகரன் vijayakanth சாரோட பையன் இப்ப வந்து மக்களவைத் தேர்தலில் இந்த விருதுநகர் தொகுதியில போட்டிட்டாப்ல.
சரி,
இப்ப thiruparankundram தொகுதியில சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டால் அவருக்கு இங்க வெற்றி வாய்ப்பு எப்படிமா இருக்கும்?
வெற்றி வாய்ப்பு கம்மி தாங்க சார், கம்மி தாங்க சார்.
இப்ப அவருக்கு போனோட்டம் எடப்பாடி கூட தானே அவர் கூட்டணின்னு வந்தாங்க, அப்புறம் எப்படி கம்மியாக வந்தோட்டம்?
கம்மி ஆகும்னா இதே எடப்பாடி கூட சேர்ந்து நின்றாருன்னா வாய்ப்பு உண்டு,
இப்ப ஏடிஎம்கே கூட பிரபாகரன் கூட்டணி சேர்ந்தா இங்க தொகுதியில வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு உண்டு, வாய்ப்பு உண்டு.
சரிம்மா, இப்ப அவர் விஜய் கூட சேர்ந்தாருன்னா,
வாய்ப்பே கிடையாது,
திமுக கூட சேர்ந்தாருன்னா,
வாய்ப்பே கிடையாது. எடப்பாடி கூட சேர்ந்து நின்றாருன்னா வாய்ப்பு உண்டு.
இப்ப இந்த தொகுதியில வேற ஏதாவது மாற்றங்கள் வரணும்னு நினைக்கிறீங்களா அடுத்த எம்எல்ஏக்கு?
அடுத்த எம்எல்ஏ கண்டிப்பாக மாற்றங்கள் வரணும்,
இப்ப இந்த தொகுதியில வந்து மாற்றங்கள் வரணும்னு எதிர்பார்க்கறீங்களாமா?
கண்டிப்பாக மாற்றங்கள் வரணும்.
என்ன காரணத்துக்குமா?
இது வந்து அந்த முருகன் கோயில் வந்து முதல் படை. அப்போ முதல் படைன்றது வாசி இதில் எவ்வளோ சனங்கள், எவ்வளோ மக்கள்லாம் வந்துக்கிட்டு தான் இருந்தவங்க. ஒரு சில விரோதிகளானாலேயோ ஒரு சில சமுதாய ஊழல்களினாலேயோ இப்போ வந்து ரெண்டு கோயிலுக்கு வர்றதுக்கு கூட ஒரு சிலர் மத மாற்றம் அந்த மாதிரி பார்த்து வர்ற மாதிரி ஆகி போயிடுச்சு. இப்போ எல்லாரும் ஒருமைப்பட்டு இந்த முருகனை ஆன்மீக வழியில வரணும். எல்லாருமே ஒருமைப்பட்டு கடவுளுதான்றதை மட்டும் நம்பி வர்றதுக்கு வழிவகுக்கணும். முக்கியமாக மத வேறுபாடோடு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடாது. இதை எப்படி சொல்றதுன்னா, அதை இப்போ இந்த இந்து முஸ்லீம் எல்லாம் சொன்னாங்க, எல்லாரும் இங்கே உள்ள மக்கள் பூரா ஒருமையான பட்டு இருக்கிறவங்க தான். வேறுபடுத்துறவங்க வந்து சில பிரச்சனைகளுக்காக வேறுபடுத்திக்கிறாங்க. அதுக்காக அனுமதி கிடையாது. கோயிலை கடவுளா நினைச்சு வர்றவங்க நிறைய பேர் வரணும், இன்னும் வரணும். முருகன் நல்ல அருள் பாக்கியம் பெறணும், கொடுக்கணும். நன்றி, வணக்கம் ஐயா.
அண்ணே வணக்கண்ணே.
நான் சொல்லுங்கண்ணே.
உங்க பேருண்ணே?
என் பேர் காசி.
சரிண்ணே. இப்ப வர 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அடுத்து தமிழகத்தின் யாருன்னு முதல்வர் ஆகிற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு?
ஆமாண்ணே. முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா இப்போ வந்து ஓட்டு வந்து பிரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஏடிஎம்கே டிஎம்கேன்னு தான் இது வரைக்கும் வந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து இப்போ விஜய் வேற உள்ள வராரு. அவர் உள்ள வர வாசி கொஞ்சம் பிரியும். ஏன்னா யார் வருவாங்கன்றது சொல்ல முடியாது.
சரிண்ணே.
அப்போ அவர் கூட்டணி சேர்ந்தாருன்னா
தனியா வந்தா நல்லா இருக்குமா, கூட்டணி வச்சா நல்லா இருக்குமா விஜய்?
அவர் தனியாக வந்தால் தான் நல்லா இருக்கும்.
அவர் கூட யார் கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்?
அவரு கூட கூட்டணி வச்சா ஒன்று சீமான் வந்தால் நல்லா இருக்கும். இல்லைன்னா vijayakanth வந்தா, இவங்க ரெண்டு பேரும் வந்தாங்கன்னா இவர் தான் வெற்றி, எந்த மாற்றமும் இல்லை.
ஓ, விஜய் வெற்றி அதிகம்.
வெற்றி, அது சொல்லவே தேவையில்லை.
இப்ப vijayakanth விஜய் களத்துல இறங்கிட்டா வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
வெற்றி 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 பெறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
சரிண்ணே. இப்ப வந்து ஏற்கனவே விஜயபிரபாகரன் வந்து மக்களவைத் தேர்தலில் விருதுநகர் தொகுதியில இங்க thiruparankundram தொகுதியில நின்னாப்ல.
ம்.
இப்ப மறுபடியும் சட்டமன்ற தேர்தலில் இங்க விஜயபிரபாகரன் vijayakanth சார் பையன் எம்எல்ஏ நின்னாருன்னா அவருடைய வெற்றி வாய்ப்பு இந்த தொகுதியில எப்படின்னு இருக்கும்?
எப்படி vijayakanth வந்தாவா
vijayakanth பையன் இப்ப சட்டமன்ற தேர்தலில் இங்க எம்எல்ஏ போட்டிட்டா வெற்றி பெறுவாரா?
வெற்றி பெறுவாரு. ஏன்னா அவரு மதுரை தொகுதியை சேர்ந்தவர் தானே, அவர் ஊரே மதுரை தானே.
சரி
அது வந்து அவர் ஊர் பேர் இந்த எனக்குள்ள காங்கயம்.
சரி.
அவர் ஊர் அது காங்கயம்னு தான் நினைக்கிறேன். அந்த ஊருக்காரர் இங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு,
அவர் இங்க போட்டிட்டா வெற்றி பெற வாய்ப்பு.
வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. எந்த மாற்றமும் இல்லை அதுல. இவங்க ரெண்டு சீமானு vijayakanth ஒன்று சேர்ந்தாலே அவருக்கு விஜய்க்கு வெற்றி கொடுத்த மாதிரி தான். கன்ஃபார்ம், எந்த மாற்றமும் இல்லை.
ஆனா விஜய் எதுக்கு முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்றீங்க?
அவருக்கு வந்து இளைஞர் அணி அவருக்கு வந்து அதிகமாக இருக்காங்க. ஆடியன்ஸ் நிறையா இருக்கிற வசி அவங்க வீட்டில் சொல்ற வாய்ப்புகள். இப்போ இளைஞர் அணிகள் சொல்றது தானே இன்னைக்கு எல்லாமே போயிட்டு இருக்கு. அவங்க வீட்டில் எப்பா எதை டிஎம்கே டிஎம்கேன்னு போட்டுக்கிட்டே இருக்கீங்க, ஒரு தடவை வந்து ஊருக்கு போட்டு பார்ப்போமே என்ன மாற்றங்கள் தெரியுது அப்படின்னு இது பண்ணோம்னா அவங்க வீட்டில் பெரியவங்ககிட்ட சொல்றப்ப, இளைஞரை சொல்றப்ப, சரி ஒரு தடவை விஜய்க்கு போட்டு பார்க்கலாம் என்ன நடக்கும், அவர் என்ன பண்றாரு, அரசியலை ஓரளவுக்கு மாற்றங்கள் கொண்டு வருவாரா, மக்களுக்கு ஏதாவது பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி ஏதாவது மாற்றங்கள் தெரியுதான்னு பார்க்கலாம்.
அதனால ஓட்டுகள் பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஓட்டுகள் பிரியறதுக்கு ஆல்ரெடி பிரியிற கண்டிஷன்ல தான் இருக்கு. ஆனா இப்ப இவங்க ஏதாவது சேர்ந்தாங்கன்னா விஜய் வாரக்கான வெற்றி பெறறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. விஜயவும் vijayakanth பையனும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அம்மா வணக்கம். உங்க பேருமா?
என் பேர் சாமுண்டி.
நீங்க எந்த ஏரியாம்மா?
நாங்கள் இந்த ஏரியா தான்.
சரிம்மா. இப்ப 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அடுத்து யார் தமிழகத்தில் முதல்வர் வருவாங்கன்னு நான் நினைக்கிறீங்க?
தமிழக முதல்வராக வர்றதுன்னா விஜய்க்கு தான் இப்போ எதிர்பார்ப்பாம நிறையா இது இருக்கு. ஒரு ஏன்னா இப்போ வந்து அவர் வந்து படத்துல திரைப்படத்துல நிறைய இதானாரு.
என்ன காரணத்துக்காக விஜய் நீங்க எதிர்பார்க்குறீங்க?
இப்போ அரசியல்னு அவர் நுழையும் போது அது ஒரு மாற்றங்கள் மாறினா தானே நல்லா இருக்கும், எதிர்பார்ப்போம்.
விஜய் வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
சரி, அவர் தனியா இருந்தா நல்லா இருக்குமா, கூட்டணி வச்சா நல்லா இருக்குமா?
கூட்டணின்ற போது எதிர்பார்ப்பு நிறைய இருக்கு அவருக்கு. ஏன்னா இவர் வந்து படம் நடிக்கிறவர் படம் நடிக்காம இங்க என்ன அரசியலுக்கு வராருன்னு எதிர்பார்க்கறாங்க. அதே மாதிரி நாங்க என்ன சொல்றோம்னா, ஒரு திரைப்பட நடிகரா வந்து அவர் அரசியல் வர்றா ஒரு மாபெரும் வெற்றியை கொடுப்பாங்க. மக்கள் மத்தியில ஒரு வெற்றி இருக்கு. இளைஞர்கள் பூரா, இளைஞர்கள் பாசறை பூரா அவருக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்க மாதிரி வாய்ப்பு இருக்கு.
சரிம்மா, இப்ப விஜயபிரபாகரன் vijayakanth சார் பையன் வந்து ஏற்கனவே எம்பி தேர்தலில் விருதுநகர் தொகுதியில நின்னாப்ல.
ஆமா,
இப்ப மறுபடியும் சட்டமன்ற தேர்தலில் thiruparankundram தொகுதியில நின்னாருன்னா அவர் இங்க வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பா. அந்த முருகப்பெருமான் வாசல்ல அவர் நிக்கிறாரு, வெற்றியோட தான் திரும்புவாருன்னு வாய்ப்புகள் இருக்கு.
அம்மா வணக்கம், உங்க பேருமா?
வணக்கம் சார். சுகன்யா, thiruparankundram.
எந்த ஊருமா? சரிம்மா, இப்ப 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இப்ப தமிழ்நாட்டில் அடுத்த முதல்வர் யார் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு நினைக்கிறீங்க?
விஜய் சார் தான்.
எதுக்கு விஜய்மா வர்றதுக்கு நினைக்கிறீங்க?
அவர் வந்து இளைஞருக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவார். இளைஞர் ஃபுல்லா விஜய் சாருக்கு மட்டும் தான் ஓட்டு போடுறாங்க, வேற யாருக்குமே போட மாட்டாங்க.
இப்ப இந்த வருஷம் விஜய் வெற்றி பெறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு.
அதிகமாக வாய்ப்பு இருக்கு.
சரி, அவர் வந்தா என்ன மாதிரி மக்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறீங்க?
எந்த மாதிரி செய்யணும்னா, அந்த மொதல் அந்த மதுக்கடையை ஒழிக்கணும். ஏன்னா இங்க thiruparankundram ஃபுல்லா குடிகாரங்க தான். அதை மொதல் ஒழிக்கணும்.
வணக்கம் வணக்கம்.
உங்க பேர் என்னாச்சு?
வரதராஜன்.
எந்த ஊர்னாச்சு?
இதே ஒரு ஆரியப்பட்டி தான்.
இப்ப வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் யார் முதலமைச்சர் ஆவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு?
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் கூட்டணியை பொறுத்தே இருக்குது நீங்கள் சொல்ல முடியும்.
சரி
ஆமாம், ஃபஸ்ட்டு வெட்டி வாய்ப்பு வந்து உங்களுக்கு பிஜேபி அவங்க கூட்டணி ஏடிஎம்கே கூட்டணி வச்சுருக்காங்க.
சரி,
அதுவும் இந்த பக்கம் வந்து இந்த ரெண்டு பக்கமும் வலுவான கூட்டணி இருக்குது. இருந்தாலும் அது வந்து ஒரு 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 மாதம் 2 மாதம் கேப்பில் தான் அது முடிவு சொல்ல முடியாது.
சொல்ல முடியும். இப்போதைக்கு இழுபறி தான், என்ன கன்ஃபார்ம் பண்ணி யாரும் சொல்ல முடியாது.
கண்டிப்பாக இப்போதைக்கு இழுபறி தான், கன்ஃபார்ம் இப்போ கிடையாது. அந்த ஒரு மாதம் இருக்கும்போது தான் இப்போதைக்கு.
என்னாச்சு இப்ப விஜயபிரபாகரன் அவர்கள் வந்து இப்ப மக்களவைத் தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் நின்னாப்ல, thiruparankundram தொகுதியில ஓரளவு ஓட்டு விழுந்துச்சு.
ம் ஆமாம் ஆமாம்.
இப்ப மறுபடியும் சட்டமன்ற தேர்தலில் வந்து விஜயபிரபாகரன் வந்து thiruparankundram தொகுதியில நின்னார்னா அவருக்கு வெற்றி வாய்ப்பு இங்க எப்படி இருக்கிறாச்சு?
வெற்றி வாய்ப்பு நல்லாவே இருக்கும். அவர் மறுபடியும் அவர் நின்னார்னா உறுதியாக இருக்கும். சட்டமன்ற தேர்தலை பொறுத்தளவில் அவர் மறுபடியும் நிற்கணும்.
நிக்கிறோம்.
ஆமாம், ஏன்னா இந்த ஊரை பொறுத்தளவில் நாங்கள் வந்து அதிகமாக போட்டிருக்கோம், அவருக்கு நிறையா போட்டிருக்கோம். மறுபடியும் அவருக்கு நிற்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தா நிச்சயம் உறுதியாக நிச்சயம் வருவார். அவர் கண்டிப்பாக வருவார்.
பிரபாகரனுக்கு உங்களுடைய ஆதரவு உண்டா? பிரபாகரன் கண்டிப்பா.
கண்டிப்பாக உண்டு, கண்டிப்பாக உண்டு. இந்த ஊரை பொறுத்தளவில் 95% உண்டு.
ஊர் பேர் என்னாச்சு?
ஆரியப்பட்டி, thiruparankundram தொகுதி ஆரியப்பட்டி தான்.
thiruparankundram.
உறுதியாக இருக்குது.
அண்ணாச்சி வணக்கம்.
வணக்கம் சார்.
பேர் என்னாச்சு?
கதிரவன்.
எந்த ஏரியா அண்ணாச்சி?
நான் இதே ஏரியா தான்.
சரி அண்ணாச்சி, இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் வருது. தமிழ்நாட்டில் யார் முதலமைச்சர் ஆவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு?
ஆமாம், எதை எப்பயுமே அந்த நேரத்தில் சார் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இப்போ மக்கள் ஒரு குழப்பத்திலே இருக்காங்க.
சரி.
யார் இது செய்வாங்களா அது செய்வாங்களா அப்படின்லாங்க இருக்காங்க. அந்த டைம் வரும்போது உங்களுக்கு சொல்லிடுவாங்க.
இப்போ vijayakanth சார் பையன் வந்து விருதுநகர் தொகுதியில இங்க thiruparankundram ஏரியால ஓட்டு ஓரளவு விழுந்துச்சு. இப்போ மறுபடியும் thiruparankundram தொகுதியில நின்னாருன்னா அவர் வெற்றி வாய்ப்பு எப்படின்னு இருக்கு?
ஆமாம், அவர் முயற்சி பண்ணால் வரலாம் சார். அவ்வளோதான்.
முயற்சினா என்ன மாதிரி சொல்றீங்க?
மக்களுக்கு அடிக்கடி வந்து மக்களை சந்திக்கணும், நிறைய வேலை பார்க்கணும். vijayakanth எப்படி பார்த்தாரோ அது மாதிரி பார்த்தாரோ வந்துடுவார்,
அப்ப அப்பா மாதிரி அவர் களத்துல இறங்கி வேலை பார்த்தாருன்னா வந்துடலாம்.
கண்டிப்பாக வருவார்.
ராஜு வணக்கம்.
வணக்கம்.
உன் பேர் என்னாச்சு?
கே செந்தில்குமார்.
எந்த தொகுதினாச்சு?
ஆரிவிட்டி, thiruparankundram ஆரிவிட்டி.
சரி அண்ணாச்சி, இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் வருது.
ஆமாம்.
தமிழ்நாட்டில் யார் அடுத்து முதலமைச்சர் ஆவதற்கு வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ வந்து கூட்டணி வைக்கிறது தான் வருவாங்க. கூட்டணி வைக்கிறது தான் வரும்.
யார் கூட கூட்டணி வச்சா?
ஏடிஎம்க்கு வச்சா நல்லாயிருக்கும்.
ஏடிஎம்கேவா? சரி அண்ணாச்சி. இப்போ vijayakanth சார் பையன் விஜய் பிரபாகரன் அவர் வந்து thiruparankundram தொகுதியில போட்டிட்டா அவருடைய வெற்றி வாய்ப்புங்க எப்படின்னு வச்சுக்கோங்க?
நல்லா இங்கே மக்கள் ரூபா வாங்கிட்டு மாத்திரை போடுறாங்க.
ரூபா வாங்கிட்டு மாத்தி போட்டுறாங்க.
நீ அப்போ எப்போ சரி சரின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அது ரூபா கொடுத்தாங்கன்னா அவங்களாம் விட்டு போடுறாங்க.
சரி அண்ணாச்சி, அப்படி யாரும் வாங்காம போட்டாங்கன்னா அவர் வெற்றி வாய்ப்பு எப்படின்னு வச்சிருக்கோம்?
கண்டிப்பாக இருக்கும்.
வெற்றி பெறுவார்.
விஜயகாந்திக்காண்டி போட்டு போடுவாங்க.
இந்த தொகுதி மக்கள் அதிகமா போடுறாங்க.
கேப்டனுக்காண்டி போடுவாங்க. captain நல்ல மனுஷன்.
தம்பி வணக்கம்யா.
வணக்கண்ணே.
உன் பேரியா?
பேர் பிரவீன்குமார், thiruparankundram.
எந்த ஊரியா? சரி தம்பி, இப்ப 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது.
ஆமாம்.
தமிழ்நாட்டில் அடுத்து யார் முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
டிவிகே தலைவர் விஜய் வந்தால் நல்லா இருக்கும்.
எதுக்கு தம்பி அவர் விஜய் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
இளைஞர் சமுதாயத்துக்கு நல்ல ஹெல்ப்பாக இருப்பார். அதனால மக்களுக்கு உதவி செய்வாருன்னு.
சரி தம்பி, அவர் தனியா இருந்தா ஜெயிச்சிட முடியுமா? யார் கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கூட்டணி வச்சா கொஞ்சம் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குண்ணே.
சரி, யார் கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்?
விஜய் பிரபாகர் அவரோட கூட்டணி வச்சா நல்லா
நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க. சரி தம்பி, இப்ப விஜய் பிரபாகரன் vijayakanth சார் பையன் வந்து ஏற்கனவே இந்த எம்பி தேர்தலில் விருதுநகர் தொகுதியில நின்னாப்ல, திருப்பரங்குன்றத்துலயே நின்று ஓட்டு வாங்குனாங்க. இப்ப சட்டமன்ற தேர்தலில் thiruparankundram தொகுதியில vijayakanth பையன் விஜயபிரபாகரன் அவர்கள் இங்க நின்னார்னா அவர் வெற்றி வாய்ப்பு எப்படி தம்பி இருக்கு? வெற்றி பெறுவாரா?
வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு.
இருக்கா? உங்களுடைய ஆதரவு கிடைக்குமா?
கிடைக்கும். இளைஞர் சப்போர்ட் இருக்குண்ணே.
இருக்கும். ஐயா வணக்கம். உங்க பேர் என்னாச்சு?
வணக்கம், சொல்லுங்க. என் பேர் சேகர்.
எந்த ஏரியா தொகுதி?
திருநகர்.
thiruparankundram.
thiruparankundram.
என்னாச்சு, இப்ப வர 2026 சட்டமன்ற தேர்தல் வருது. தமிழ்நாட்டுல யார் முதல்வர் ஆவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு?
ரூலிங் பார்ட்டி டிஎம்கேக்கு தான் வாய்ப்பு இருக்கு.
சரி, அது என்ன காரணத்தினால அவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்றீங்க?
கட்சி கூட்டணி வலுவா இருக்கு, அதனால
சரி, அது ஏற்கனவே கொலை கொள்ளை அதிகமா அந்த ஆட்சியில போயிருக்கு, மக்கள் போராட்டம் பண்றாங்க. இருந்தாலும் அந்த கூட்டணினால அவங்க வெற்றி பெற வாய்ப்பு
வெற்றி பெற வாய்ப்பு அதிகமா இருக்கு அவங்களுக்கு தான். ரூலிங் பார்ட்டி டிஎம்கேக்கு தான் இருக்கு.
அப்படிங்களா?
சரிண்ணாச்சி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்கனவே விஜயபிரபாகரன் vijayakanth சார் பையன் வந்து விருதுநகர் தொகுதியில இப்போ பாராளுமன்றத்தில் போட்டிட்டாரு. ஒரு நல்ல வாழ்க்கை பெற்றிருந்தாரு. நான் ஒரு சின்ன ஓட்டு வித்தியாசத்துல தோட்டான்னு ஒரு அறிக்கை வந்துச்சு. இப்ப மறுபடியும் thiruparankundram தொகுதியில விஜயபிரபாகரன் அவர்கள் போட்டியிட்டால்
ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு, அதிகமான வாய்ப்பு இருக்கு அவருக்கு.
என்ன காரணத்தினால அவர் வாய்ப்புகள்
அவங்க அப்பாவுடைய அனுதாபம் கூட இருக்கலாம்.
என்ன இருக்கு?
vijayakanth அனுதாபம் இன்னும் இருக்கு. vijayakanth படத்தை காமிச்சாலே, போட்டோ காமிச்சாலே போதும், ஓட்டு கொடுத்துரும்.
வந்துரும். அப்ப ஆளுங்கட்சி வந்து திமுக தான் வரும், ஆனா இங்க விஜயபிரபாகரன்னா விஜயபிரபாகரன் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு.
மாற்றம் இல்லை. வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
அவர் தனியா இருந்தாலும் வெற்றி பெறுமா? அவர் வேற ஏதாவது கூட்டணி வந்தால்
தனிச்சு நின்றாலே வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. Thank you. வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்க பேர் என்னாச்சு?
பேர் பாபுலால்.
எந்த ஏரியா அண்ணாச்சி?
Thiruparankundram தொகுதி.
என்னாச்சு, இப்ப 2026 சட்டமன்ற தேர்தல் வருது. தமிழ்நாட்டுல யார் முதலமைச்சர் ஆவதற்கு அடுத்து வாய்ப்பு அதிகமா இருக்கு?
ஓகே சார். சார், 100க்கு 100 கேரண்டியான திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சிக்கு வரும். அடுத்த ஆட்சியில் உட்கார்றது மு க ஸ்டாலின் தான் ஆட்சியில் உட்காருவார்.
இப்ப ஏற்கனவே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இப்ப கூட திருப்புவனத்துல பயங்கரமா போயிட்டு இருக்கு. அதனால மக்கள் வந்து ரொம்ப எதிர்பார்க்கின்றாங்க. அது எப்படின்னாச்சு?
இது வந்து எல்லா கட்சியிலையும் நடக்க தான் செய்யுது. போன ஏடிஎம் கட்சியில் இருக்கும்போது பொள்ளாச்சியில கூட நடந்திருக்கு. இது வந்து எல்லா கட்சியிலையும் நடக்க தான் செய்யுது. இது வந்து பெருசா வாய்ப்பு இருக்காது.
பெருசா வாய்ப்பு இருக்காது.
அதனால இந்த 2026ல திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக வெற்றி பெறும். கூட்டணிகள் வலுவான கூட்டணி இருக்கு, கண்டிப்பாக வெற்றி பெறும்.
இப்ப vijayakanth சார் பையன் வந்து விருதுநகர் தொகுதியில ஏற்கனவே நின்னாப்ல, அதனால இந்த தொகுதிக்கு அவர் பரிச்சயமான ஆளு. இப்ப எம்எல்ஏக்கு வந்து விஜயபிரபாகரன் நீங்க வந்து போட்டிட்டாருன்னா அவர் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா?
உண்மைக்கே எம்பி தேர்தலில் அவர் வந்து ஜெயிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தது. ஆனா ஒரு தில்லுமுள்ளு காரணமாக அது வந்து ஒரு வித்தியாசம், ஒரு 4000 ஓட்டு வித்தியாசத்துல தான் ஏதோ ஒரு தில்லுமுள்ளு ஆயிருச்சு. அவர் ஜெயிச்சவர் அவர் தான். இந்த திருமங்கலம் தொகுதி எம்பி வந்து அவர் தான். ஏதோ ஒரு கோளாறுல தில்லுமுள்ளு ஆயிருச்சு. அதனால இந்த வருகிற சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு விஜயபிரபாகரனுக்கு thiruparankundram தொகுதி எம்எல்ஏ சீட்டு கொடுத்தா கண்டிப்பாக vijayakanth ஆதரவோட திமுக கூட்டணி ஆதரவோட கண்டிப்பா வெற்றி பெறுவார்.
அவர் தனியார்னாலும் வெற்றி பெறுவாரா? யாருக்குள்ளே கூட்டணி
தனியா நின்றாலும் வெற்றி பெறுவார், கூட்டணி நின்றாலும் வெற்றி பெறுவார். அவருக்கு அடுத்த ஓட்டு நிறைய இருக்கு.
அதனால வெற்றி வாய்ப்புகள் அதிகம்.
வெற்றி வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு. 2026ல முக்கால்வாசி ஒரு 180-85 இடங்கள் திமுக அணி கூட்டணி பெற்று வெற்றி பெறும்.
Thanks sir.
Okay sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் SUBSCRIBE பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். Bye bye.